நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சின்ன பழமொழி எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஒரு நரி போயிட்டுருக்குது. ஒரு ஆப்பிள் பழம் ஒரு திராட்சை பழம் இருக்குது. அதை பறிக்கிறதுக்காக அந்த நரியை முயற்சி செய்து அதுக்கு எட்டுறதில்லை. அதனால் அந்த பழம் புளிக்கும் சீச்சி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அதுபோல் நம்மளில் பல பேர் ஒரு நிறுவனத்துலேயோ அல்லது ஒரு அலுவலகத்திலே ஜாயின் பண்ணி ஒரு நல்ல இன்கம் வாங்கிட்டு இருக்கும்போது அதை பற்றி தெரியாத, அந்த செயலை செய்ய முடியாத சில நபர்கள் அந்த நிறுவனம் வேஸ்ட்டு, அந்த அலுவலகம் வேஸ்ட்டு, ஏமாந்துடாதீங்க அப்படின்ற மாதிரி பல கொஸ்டின் சொல்லுவாங்க. மற்றவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காக நீங்கள் எதையும் விட்டு கொடுக்க வேண்டாம். நீங்கள் அதில் முயற்சி செய்யுங்க, அதில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை தெரிஞ்சுக்கிங்க. அப்போ தான் கண்டிப்பாக எந்த ஒரு செயலையும் வெற்றி பெற முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். myv3adsல இன்றைக்கி என்ன அப்டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா, myv3adsல தினமும் முதல்ல எம்டி சார் பேசக்கூடிய வீடியோவை கேட்டுட்டு அடுத்து தான் நம்ம வீடியோ டாஸ்க்கு உள்ளாரே போவோம், கேப்ஸ் அடிக்கிறதுக்கு போவோம். ஸோ அந்த எம்டி சாருடைய வீடியோ எதுக்காக அப்படின்னா, நிறுவனம் என்னென்ன அப்டேட் பண்ணுது, என்ன அலுவலகம் திறக்கிறாங்க, அடுத்து வரக்கூடிய அப்டேட் என்ன அப்படின்ற நம்மளுக்கு உண்டான தகவலை நேரடியாக அவங்க சொல்கிறாங்க. அதை கேட்டால் தான் நம்ம நிறுவனத்தில் என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற தெரிஞ்சிக்க முடியும். ஆனால் நம்மளில் பல பேர் எம்டி சார் வீடியோவை சரியாக கேட்குறதில்ல. அப்படி கேட்காதனால நிறைய அப்டேட் வரும்போது நிறைய நபர்களுக்கு தெரியறதில்ல. அதை தெரியாமல் பல நபர்களுக்கு கேட்கும்போது அவங்களும் அறக்குறையாக சொல்கிறாங்க, இவங்களும் அறக்குறையாக தெரிஞ்சுக்கிட்டு நிறுவனத்தினுடைய முழுமையான செயல்பாடை யாரும் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. இன்னும் பல பேர் குழந்தைங்க கிட்ட செல்ஃபோனை கொடுத்துட்டு அந்த ஆம் வரும்போது அமக்க சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் நிறைய தவறுகள், நிறைய மிஸ்டேக்ஸ்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுது. நிறைய அப்படி தான் ஏற்பட்டு இருக்குது. அதை சரி செய்யறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் இருக்கும் பொழுது அதை உடனடியாக சரி செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது நிறைய நபர்கள் வருத்தப்படுறாங்க. இப்போ அக்கௌண்ட் நம்பர் தப்பாகட்டும், இல்லை ஐஎஃப்எஸ் கோடு தப்பாகட்டும், இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் எடுத்துக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி எம்டி சார் அதுக்குண்டான விளக்கங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அதை யாரும் சரியாக கேட்கறதில்ல. அதனால் இனிமேல் என்ன அப்டேட் வரப்போகுதுன்னா, நீங்கள் அந்த வீடியோவை கட்டாயம் பார்த்தே ஆகக்கூடிய ஒரு சூழல். எப்படின்னா, நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது வீடியோனுடைய ஃபஸ்ட்டு பகுதியிலையோ அல்லது இடையிலையோ அல்லது கடைசியிலையோ எம்டி சார் வந்து ஒரு அட்டண்டன்ஸ் போடணும் இன்றைக்கி அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அது எப்படி நம்ம போடணும் அப்படின்னா, நம்மளுடைய அப்ளிகேஷனில் லெஃப்ட் சைடில் மேலே 3 டாட் இருக்கும். அதில் போனீங்கன்னா ஒரு அட்டண்டன்ஸ் வருகை பதிவேடு அப்படின்னு ஒரு காலம் புதுசாக ஓப்பன் ஆகும். இது வரைக்கும் கிடையாது, ஃபியூச்சரில் வரப்போதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க இந்த சவுண்டு வச்சு வீடியோ கேட்காதனால நிறைய அப்டேட்டே தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதுக்காக வேண்டி அது எப்போ வரும் என்னைக்கு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது.
வாரத்தில் ஒரு நாள் போட சொல்லலாம், அதில் 2 நாள் போட சொல்லலாம், அதில் டெய்லியுமே கூட போட சொல்லக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அந்த வீடியோவை முழுமையாக பார்த்து என்றைக்கு அட்டண்டன்ஸ் போட சொல்கிறாரோ அன்னைக்கு லெஃப்டில் இருக்கிற 3 டாட்டில் போய் அந்த அட்டண்டன்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணி உங்களுடைய யூசர் நேமை போட்டு சப்மிட் கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொண்டு வரதா சொல்லியிருக்கிறாங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த நாள் வீடியோ ரன் ஆகும். நீங்கள் அந்த அட்டண்டன்ஸ் வருகை பதிவேடு போடலைன்னா உங்களுக்கு அடுத்த நாள் வீடியோ வராது. அப்புறம் என்ன செய்யறது அப்படின்னா, நீங்கள் நேரடியாக ஆஃபீஸ்க்கோ அல்லது இப்போ ஸ்டோர் திறக்கிறாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போய் அவங்கக்கிட்ட நீங்கள் அப்ளிகேஷன் எழுதி கொடுக்கணும். இந்த சூழல் இந்த காரணத்தினால என்னால் வீடியோவை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி லெட்டர் எழுதி கொடுத்து மறுபடியும் நிறுவனம் உங்களுடைய ஐடியை ஆக்டிவ் செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு விளம்பரம் வரும். அப்படி லேட் ஆகும்போது உங்களுக்கு ஒரு நாளுடைய சீலிங் அமௌண்ட்டு வராமல் இருக்கிறதுக்கான சூழல் 100% இருக்குது. அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளை நம்ம போகவே வேண்டாம். நிறுவனம் ஒரு நல்ல அப்டேஷன் தான் கொடுக்க போகிறாங்க. அதை ஒரு முறைக்கு இருமுறை கேட்கறதுனால நம்மளுக்கு தப்பு கிடையாது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். அதனால் இனிமேல் யார் வீடியோ பார்த்தாலையும் சவுண்டு வச்சு கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு அதனுடைய புரிதல் இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த போன மாதத்தில் ஒரு 8 நாள் 6 நாள் வீடியோ சரியாக ஓடலை. அதுக்கப்புறமா அந்த வீடியோ ஓடாத காலங்களுக்கு நம்ம அமௌண்ட் கொடுக்கறதுக்கு வெப் லிங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்து அதில் எல்லாத்தையும் போட சொன்னாங்க. எந்தெந்த தேதியில் பார்க்கலையோ அதை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் சவுண்டு வச்சு கேட்காதனால நிறைய நபர்கள் போடாமல் நேற்று கூட கால் பண்ணி கேட்குறாங்க, அந்த 6 நாள் அமௌண்ட் எனக்கு வரவே இல்லை, ஆட் ஆகவே இல்லை அப்படின்னு. அவங்கள விசாரிச்சதில் இந்த மாதிரி வெப் லிங்க்கில் போயிட்டு நீங்கள் போட்டீங்களா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு தெரியாது, நான் பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணமாக அவங்கள ஃபோன் பண்ணி கேட்டப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வீடியோவை மியூட் வச்சு கேட்டுட்டேன், காலையில் 5 மணிக்கு வீட்டில் தூங்குவாங்க, அதனால் நான் சவுண்ட் இல்லாமல் கேட்டேன், அதனால் எனக்கு தெரில அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவருடைய 5-6 நாள் வருமானம் போச்சு. அதனால் நிறுவனம் எந்த செயலை சொன்னாலே அது நம்மளுடைய நல்லதுக்காக தான். அதனால் யாராக இருந்தாலும் சரி வீடியோவை சவுண்டு வச்சு கேளுங்க. இனிமேல் அந்த அப்டேட் அட்டண்டன்ஸ் அப்படின்னு வந்துருச்சுன்னா கட்டாயம் நீங்கள் பார்த்தே ஆகணும். இடையில எப்போ சொல்லுவார் அப்படின்னு தெரியல. அதனால் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் வீடியோ பாருங்கள். நாம் வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப்பில் வந்திருக்கிறோம். ஆல்ரெடி நீங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த வேலையை செய்கிற நேரம் தவிர உங்களுக்கு இடையிடையே டைம் கிடைச்சா கூட இந்த பார்ட் டைம் ஜாப்பில் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி ஒரு வாய்ப்பு தான் myv3ads கொடுத்துருக்கு. அதனால் நம்மளுக்கு ஈஸியாக ஃப்ரீயாக ஜாயின் பண்ணிட்டு இந்த வாய்ப்பு அப்படின்னு யாரும் அலட்சியமாக நினைக்க வேண்டாம். இதில் நீங்கள் தீவிரமாக உங்களுடைய முயற்சியை கொண்டு செயல்பட்டீங்க அப்படின்னா ஒரு நாள் சீலிங் உங்களால் 1800 கூட ரீச் பண்ண முடியும். அது உங்களுடைய சொந்த விருப்பம், எந்த ஒரு கட்டாயமும் நிர்பந்தமும் கிடையாது அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். அதனால் myv3adsல கொடுக்கக்கூடிய நல்ல தகவல்களை முழுமையாக கேட்டு தெரிஞ்சு செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வருமானம் இதில் கிடைக்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்று பார்த்தீங்கன்னா 9/5/2023 செவ்வாய்க்கிழமை மாலை 7 மணிக்கு myv3ads application தொடர்பான நேரடி லைவ் வச்சுருக்கோம். அதில் எப்படி நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா அதனுடைய லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டு உங்களுடைய டவுன்லைனை ஜாயின் பண்ண வைங்க. உங்களுக்கு உண்டான சந்தேகம் எதுவாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ணணும் அப்படின்னா காலை 9 மணிக்குள்ளே ஈவினிங் 6 மணிக்கு மேலே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ரிப்ளை கொடுப்போம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.